theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் 1, அத்தியாயம் 60. சோழ நாட்டின் பிற்கால ராணி. எல்லைப்புற மாளிகையில் கீழ்ப்புற மாடிப்படிகள் அமைக்கப்பட்டிருந்த அந்த சின்னஞ்சிறு பிரவேச அறையில் கரிகாலனின் அணைப்பில் சிக்கி பரவசப்பட்டு கிடந்த பாவை அல்லியின் உணர்ச்சிகள் அவள் உள்ளத்தை பெரும் போர்க்களமாக அடித்து கொண்டிருந்த அந்த வேளையிலும் அரை வினாடி முன்பாக இளஞ்சேட்சென்னியின் மகன் ஓதிய மந்திரச் சொற்கள் அவள் செவிகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்ததன்றி சிந்தையிலும் ஏதேதோ கேள்விகளை கிளப்பிக் கொண்டிருந்ததால் அவள் ஏதும் பேசவில்லை. கண்ணோடு கண் மாத்திரம் ஒன்றுபட்டாலே வாய்ச்சொல் யாதும் பயனில்லை என்றால் கருத்தும் உணர்ச்சிகளும் பின்னிக் கிடந்த அந்த சமயத்தில் இருவரும் மௌனமாக நின்றதில் ஆச்சரியம் என்ன இருக்கிறது? இத்தகைய அசந்தர்ப்ப வேளையில் பேசும் சக்தி வாய்ந்த ஆண்மகன் வாயே அடைபட்டு விடுமென்றால் நாணம் என்னும் போர்வையை தான் அடைய விரும்பும் ஒரே ஆண்மகனிடம் பிரித்து தன்னையே ஒப்படைத்துவிடும் பெண்ணின் வாய் பேசாத நிலையில் உள்ளம் மட்டும் எத்தனை பேச்சுக்களை பேசிவிடுகிறது. வாய்க்கும் உள்ளத்துக்கும் ஏதோ பெரும் ஏற்பாடு ஒன்றிருக்க வேண்டும். ஒன்று செயலற்று இருக்கும்போதுதானே இன்னொன்று துடிப்புடன் பேசத் துவங்குகிறது. அல்லி வாயடைத்து நின்ற அந்த வேளையிலும் கரிகாலன் காதில் சொன்ன வார்த்தைகளை எண்ணி எண்ணி அவள் உள்ளம் ஏதேதோ கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தது. இவர் சொன்னது உண்மையா? அப்படியானால் எனக்கும் இவருக்கும் திருமணம் சாத்தியமா? இல்லை, என்னை மணப்பதற்காக இல்லாத புரட்டுகளையும் தயாரிக்கிறாரா இந்த இளைஞர் என்று கேள்விகளை தன்னைத்தானே கேட்டுக்கொண்ட அல்லி பதிலேதும் கிடைக்காததால் என்று ஆயாச பெருமூச்சொன்றையும் கிளப்பினாள். தான் அவள் செவ்விய செவிகளில் சொன்ன ரகசியத்தை கேட்டதும் அல்லி வியப்பினால் சுயநிலை இழந்துவிட்டதையும் சாதாரணமாக சற்று இடக்கு செய்யும் அந்த ஏந்திழை தன் கரங்களில் இஷ்டத்துடனேயே சிக்கி மௌனமடைந்து விட்டதையும் கவனிக்க தவறாத கரிகாலன் அவள் ஆயாசத்துடன் கிளப்பிய ஹும் என்ற ஒலியை கேட்டதும், நான் பொய் சொல்கிறேன் என்று நினைக்கிறாயா அல்லி என்று மெல்ல கேட்டான். அல்லி தலையை அசைக்காமலே இதழ்களை மாத்திரம் அசைத்து ம் என்று ஏதோ சொப்பனத்திலிருந்து விழிப்பவள் போல் ஒரு உம் கொட்டி அதில் கேள்வியொன்றையும் பதித்தாள். பொய் சொல்கிறேன் என்று நினைக்கிறாயா அல்லி என்று மீண்டும் அதே கேள்வியை திருப்பினான் கரிகாலன். சொல்லலாம். இன்பமான குரலில் குழைந்து குழைந்து எழுந்தது அந்த ஒற்றைச் சொல் அல்லியிடமிருந்து.
மன்னனாகப் போகிறேன் என்று சற்று உஷ்ணத்துடன் தெரிவித்தான் கரிகாலன். ஆமாம், அசட்டையுடன் வந்தது அல்லியின் பதில். பரம்பரை மன்னர்கள் குலத்தில் பிறந்தவன் நான். ஆம், அப்படிப்பட்டவன் பொய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். அல்லே! இம்முறை கரிகாலன் குரலில் அதட்டலும் கோபமும் கலந்து ஒலித்தன. ஏன் கோபிக்கிறீர்கள்? மன்னர்களும் பொய் சொல்லலாம், சொன்னாலும் தவறில்லை. எப்படி தவறில்லை? 5 சமயங்களில் பொய் சொல்லலாம் என்று சாத்திரம் கூறுகின்றது. அந்த 5 வேளைகளில் காதல் வேளையும் ஒன்று. அது வடநாட்டு சாத்திரம் இருக்கலாம். ஆனால் என்ன ஆனால்? காதல் சம்பந்தப்பட்ட வரையில் எல்லா நாட்டு சாத்திரமும் ஒரே சாத்திரம்தான். பெண்ணை ஏமாற்ற ஆண் பொய் சொல்வது மன்னர்கள் சரித்திரத்திலிருந்து ஏழைகளின் சரித்திரம் வரை எந்த காலத்திலும் எந்த நாட்டிலும் எந்த சூழ்நிலையிலும் ஒரே சீராகத்தான் இருந்து வந்திருக்கிறது. கரிகாலன் உடனே பதில் சொல்லாமல் கோபத்தால் அவளை ஒரு முறை பிடித்து அழுத்தினான். வலிக்கிறது என்றாள் அவள் வேதனை கலந்த குரலில். நன்றாக வலிக்கட்டும் என்றான் கரிகாலன். நான் என்ன செய்தேன்? எனக்கு வலிக்கும்படி செய்யவில்லை. நான் வலிக்கும்படி செய்தேனா? ஆமாம். என் கைகளில் வலுவேது? நானா உங்களை? கரிகாலன் சற்று பெரிதாகவே நகைத்து, உன் சொல் விளைவித்த வலி இருக்கிறதே, அதுதான் அல்லி. ஆண்மகன் பெண்களை ஏமாற்றுவதை பற்றியும் அவன் சொல்லும் பொய்க்கு சாத்திரம் இடம் கொடுப்பது பற்றியும் பேசி என் மனத்தை அனாவசியமாக வலிக்கச் செய்தாயே, அந்த வலியைச் சொல்கிறேன் என்றவன் அவளை அழைத்து கொண்டு மாடிப்படிகளில் ஏறி சென்ற சமயத்தில், எதற்காக இத்தனை வேகமாக படிகளில் என்னை இழுத்து கொண்டு ஏறுகிறார் என்று தனக்குள்ளேயே எண்ணமிட்டு கொண்ட கரிகாலனுடன் மாடிப்படிகளில் ஏறிச் சென்ற அல்லியின் மனம் அலைபாய்ந்தது. சமயம் வேறாய் இருந்திருந்தால், வந்த அலுவல் அல்லியையும் சந்திக்கும் அலுவலாக மட்டும் இருந்திருந்தால் கரிகாலன் மனமும் ஆண்மகன் மனத்தைப் போலவே கழிவெறி கொண்டு துள்ளி விளையாடியிருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் ஏதோ முக்கிய கடமையை முன்னிட்டு வந்து அல்லியை தற்செயலாக சந்தித்த அந்த வேளையில் அரசியல் கடமையும் சொந்த கடமையும் பின்னி கிடந்த அந்த விசித்திர சூழ்நிலையில் கரிகாலன் மனம் பல திசைகளில் இழுக்கப்பட்டு கிடந்ததால் தற்காலிகமாக பின்னப்பட்ட இன்ப வலையிலிருந்து சற்றே விலகி நின்றது. அரசியல் கடமை உணர்ச்சிகள் தலை நீட்டத் தொடங்கவே அவன் மாறுபட்ட பல நினைப்புகளுடன் மாடிப்படிகளில் ஏறிச் சென்று படிகள் முடிந்ததும் தெரிந்த தாழ்வாரத்தையும் 10 அடிகளில் கடந்து எதிரே இருந்த விசாலமான அறைக்குள் நுழைந்தான். நுழைந்தவன் வாயிற்படியை தாண்டி 2 அடி எடுத்து வைத்ததுமே எதிரே இருந்த காட்சியைக் கண்டு திகைத்து போய் சிலையென நின்றுவிட்டான்.
கருவூர் வஞ்சியில் பாழடைந்த மாளிகையில் நான் சந்தித்த அந்த வஞ்சிக்கொடியாயிவள் என்று நினைத்து எதிரே நாட்டிய விழிகளை நாட்டிய வண்ணமே நிறுத்தி பிரமிப்படைந்த கரிகாலனை அதைவிட பிரமிப்புடன் உற்று நோக்கி, இவர் இங்கு எப்படி வந்தார் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்ட சமண அடிகளும் அந்த கேள்வி எழுந்தாலும் அதை வெளிக்கு சொல்ல மாட்டாமல் அல்லியை பார்த்து கேள்வி தொக்கி நின்ற விழிகளை நாட்டிய இன்பவல்லியும், ஏன் எதையுமே சிந்திக்கும் சக்தியை இழந்து கிடந்த பூவழகியும் வியப்புடன் உற்று நோக்கினார்கள். ஆனால் கரிகாலன் மட்டும் யார் வியப்பையும் கவனிக்காமல் மஞ்சத்தில் உட்கார்ந்திருந்த பூவழகியின் தோற்றத்தைக் கண்டு அடியோடு திகைத்து போயும் வைத்த கண் வாங்காமல் பூவழகியை மட்டும் பார்த்து கொண்டு நீண்ட நேரம் சிலையென நின்றான். பூத்து குலுங்கும் இளமை செடி போல வஞ்சிமாநகரில் தன் கண்ணெதிரே செழுமையுடன் காட்சியளித்த பூவழகியின் உடல் அந்த 1.5 மாத காலத்தில் பெரிதும் இளைத்து கிடந்ததை பார்த்த கரிகாலன் கண்களில் நீர்த்துளிகள் தேங்கவில்லைதான். ஆனால் கண்ணீருக்கு பதிலாக அந்த வீரனின் இதயத்திலே இரத்த துளிகள் வடிந்து கொண்டிருந்தன. வஞ்சி மாநகரிலே தான் கண்ட அந்த இளமை செடியின் புஷ்பங்களெல்லாம் வாடி சோர்ந்து கிடப்பதை கரிகாலன் கண்டான். அந்த முகத்தாமரை முகத்தில் பெரிதாக இருந்த அந்த இரு அரவிந்தங்கள் செக்கச்சவேலென்று விகசித்து இரண்டாக பிளந்ததால் உள்ளே பதுக்கி வைத்த முத்துகளில் இரண்டை மட்டும் சற்றே வெளிக்கு காட்டிய அந்த செம்பருத்தி எல்லாமே சூம்பிக் கிடந்ததை கண்ட கரிகாலன் வாழ்வின் நீரற்ற செடியின் கதியை நினைத்து கலங்கினான். அத்தனை இளைப்பிலும் அத்தனை சோகத்திலும் பூவழகியின் அரவிந்த நேந்திரங்களில் தெரிந்த கம்பீரமும் உறுதியும் மட்டும் சற்றும் குறையாதிருந்ததை கண்ட கரிகாலன், எத்தனை துன்ப நெருப்புகள் உடலை சுட்டாலும் கற்புக்கரசிகளின் உறுதியாகிற நெருப்பு மட்டும் என்றும் தனித்து சுடர்விட்டு கொண்டுதான் இருக்கும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டான். அவள் இருந்த நிலையாலும் அதனால் ஏற்பட்ட திக்பிரமையாலும் பேச சக்தியற்று நின்ற சோழர்குல இளவலை எதிர்கொள்ள மஞ்சத்திலிருந்து எழுந்திருந்த பூவழகியின் செம்பருத்தி இதழ்களில் இன்பமும் துன்பமும் கலந்த புன்சிரிப்பு ஒன்று படர்ந்தது. தான் சந்தித்த அந்த 1.5 மாத காலத்துக்குள் கரிகாலனின் தோற்றத்தில் ஏற்பட்ட பெரும் மாறுதலை பூவழகியும் கவனிக்க தவறவில்லை. தன்னை விட ஓரிரண்டு வயதுகளே அதிகமான அந்த வாலிபனை பாழடைந்த மண்டபத்தில் வைத்து சிகிச்சை செய்த காலத்தில் குழந்தை முகம் போல் இருந்த அவன் கம்பீரவதனம் அந்த குறுகிய காலத்திற்கு உள்ளாக ஓரளவு முற்றிவிட்டதையும், முகத்தின் வெண்மையும் அதிக வெயிலில் அடிக்கடி சஞ்சரித்ததன் விளைவாக சற்று செம்பு நிறம் பெற்றிருந்ததையும், முன்பு லேசாக தெரிந்த சிறுமீசை அதிக கருப்படைந்து முகத்திற்கு இணையற்ற கம்பீரத்தை அளித்ததையும் கண்ட பூவழகி தன் துக்கத்தையெல்லாம் சற்றே ஒதுக்கிவிட்டு, மன்னரா வந்திருக்கிறார் என்று கேள்வி கேட்பது போல அன்பான அழைப்பையும் விடுத்தாள். இல்லை சகோதரி, மன்னர் வரவில்லை என்றான் கரிகாலன் சற்று தழுதழுத்த குரலில் சொன்னார்.
மன்னராகப் போகிறவர் வந்திருக்கலாம் என்றாள் பூவழகி மெல்ல நகைத்து. பூவழகியின் நகைப்பை கண்ட இன்பவல்லி திடீரென குலுங்கி குலுங்கி அழுதாள். அவள் அழுகையின் காரணத்தை புரிந்து கொண்ட சமண அடிகள் பெரிதும் சங்கடப்பட்டாரானாலும் அதை புரிந்து கொள்ளாத கரிகாலன் கேட்டான், அல்லி, இன்பவல்லி ஏன் அழுகிறாள் என்று. தலைவி சிரித்தார்கள் அல்லவா என்றாள் அல்லி கண்களை தரையில் ஓட்டிக்கொண்டே. ஆமாம், அதற்கென்ன? அவர்கள் இப்படி சிரித்து பல நாட்கள் ஆகின்றன மன்னவா. அல்லி இதை மெல்லத்தான் சொன்னாள். அந்த சொற்களால் பூவழகியின் நிலையை ஊகித்து கொண்ட கரிகாலன் மனமும் வேதனை கடலில் ஆழ்ந்ததால் மௌனமாகவே பூவழகியை நோக்கி நடந்து அவள் இரு கைகளையும் பிடித்து கொண்டு, அண்ணன் இருக்கும்போது தங்கைக்கு துன்பம் ஏற்பட முடியுமா? எதற்காக இப்படி இளைத்திருக்கிறாய் பூவழகி என்று தட்டு தடுமாறி கேட்டான். அந்த பேதை எப்படி பதில் சொல்லுவாள்? என்ன பதிலை சொல்லுவாள்? படைத்தலைவன் என்னை பதறவிட்டு போய்விட்டார் என்று சொல்லுவாளா? தன்னை இருங்கோவேளுக்கு மணமுடிக்க தன் தந்தை ஒரு காலால் நிற்கிறார் என்பதைத்தான் வெளியிடுவாளா? ஒரு புறம் காதலனை இழந்து இன்னொரு புறம் தந்தையையும் தன் எண்ணத்துக்கு விரோதமாகி ஊழ்வினையே தன்னை பாலடித்து விட இருக்கும் வேதனையைத்தான் வாய்விட்டுச் சொல்வாளா? எதையும் சொல்ல முடியாமல் நின்றாள். ஆகவே பேச்சை மாற்றி, எப்படி துன்பம் ஏற்பட முடியும் என்று கரிகாலன் கேள்விக்கு பதிலும் சொன்னாள். கரிகாலன் தன் கூரிய விழிகளால் அவள் விழிகளை ஆராய்ந்தான். உள்ளத்தையே ஊடுருவும் மன்னனின் பார்வைக்கு முன்னால் விழிகளை நிறுத்த முடியாத பூவழகி தன் பார்வையை நிலத்தில் ஓட்டினாள். அவள் தன் பார்வையை சந்திக்க முடியாமல் தரையை பார்த்ததை கண்ட கரிகாலன் அவளை அழைத்துச் சென்று மீண்டும் மஞ்சத்தில் உட்கார வைத்து விட்டு அவள் முன்பு சற்று மௌனமாக நின்றுவிட்டு, பூவழகி, உன் அண்ணன் ஒரு காலத்தில் சோழ நாட்டு மன்னனாக வேண்டுமென்றால் மன்னனுக்குரிய குணங்கள் அவனுக்கு வேண்டும். நாட்டில் நடக்கும் அத்தனை விஷயங்களையும் ஆராய்ந்து அறிந்து அவற்றுக்கேற்ற பரிகாரங்களை புரியும் ஆற்றலும் வேண்டும். அந்த ஆற்றலுக்கு இது சோதனை காலம். அந்த சோதனையில் நான் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உன் ஒத்துழைப்பு வேண்டும் என்று கூறினான். குரலில் உறுதி பரிபூர்ணமாக தொனிக்க. அந்த உறுதி குரல் பூவழகியின் வேதனைகளை ஓரளவு வேறறுத்திருக்க வேண்டும். அவள் முகத்திலிருந்த சோர்வு ஓரளவு நீங்கியது. நம்பிக்கை உதயமான விழிகளை மெல்ல உயர்த்தி, என்ன அண்ணா, என் ஒத்துழைப்பா என்று ஆச்சரியத்துடன் வினவினாள். ஆம், உன் ஒத்துழைப்புதான் சகோதரி. எந்த விஷயத்தில்? உன் திருமண விஷயத்தில். நான் என்ன செய்ய வேண்டும் அதற்கு? நாட்டு நலனின் பெயரால் உன் வாழ்வை பலியிட உன் நண்பர்கள் மட்டுமல்ல, உன் தந்தையும் உறுதியுடன் நிற்பது எனக்கு தெரியும். இந்த அடிகளை பிரம்மானந்தர் இங்கு அனுப்பியிருக்கும் காரணமும் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு சமண அடிகள் மீது கோபம் சொட்டிய தன் விழிகளை திருப்பிய கரிகாலன் மீண்டும் பூவழகியை நோக்கி திரும்பி, ஆனால் எதற்கும் இடம் கொடாதே சகோதரி. தவறான முறைகளில் சம்பாதிக்கப்படும் அரியணை என்னை அதிக நாள் தாங்காது.
அப்படி அரசு பெறுவதை நான் விரும்பவும் இல்லை என்று உணர்ச்சிகள் எழுந்து சொற்களில் விளையாட சற்றே நிதானத்தை இழந்தே பேசினான் கரிகாலன். அதுவரை வாளாவிருந்த சமண அடிகளும் சாந்தத்தை கைவிட்டு கோபத்துடனேயே பேசத் தொடங்கி, அரசே, எதையும் பிரம்மானந்தர் நாட்டு நலனை முன்னிட்டுத்தான் செய்கிறார் என்றார். எதையும் செய்து நாட்டு நலனை சம்பாதிக்க முடியாது அடிகளே, அரசையும் நிலைநிறுத்த முடியாது. அறவழிக்கும் மறவழிக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று திட்டமாக கூறினான் கரிகாலன். அறவழிக்கும் அரசியல் விவகாரத்துக்கும் கூட வித்தியாசம் இருக்கிறது என்று பிரம்மானந்தர் நினைக்கிறார் என்று சுட்டிக்காட்டினார் சமண அடிகள். தவறான நினைப்பு அது. பிரம்மானந்தர் நினைப்பதெல்லாம் தவறா? தற்காலிகமாக நாங்கூர் வேளையும் மாரப்ப வேளையும் இருங்கோவேலுடன் இணைத்து பொய் அமைதியை நாட்டில் சிருஷ்டிக்க முயல்கிறாரே பிரம்மானந்தர், அதுவும் தவறா? தவறுதான் அடிகளே. சரியாய் இருந்தாலும் அந்த இரண்டு பேரையும் இருங்கோவேலுடன் சேர்க்க முடியாது என்று கரிகாலன் வார்த்தைகளை சற்று அழுத்தியே சொன்னான். ஏன் முடியாது என்று கேட்டார் அடிகள். முதலாவதாக உங்கள் திட்டப்படி இருங்கோவேலுக்கும் என் சகோதரிக்கும் திருமணம் நடக்க நான் விடமாட்டேன். இரண்டாவதாக நாங்கூர் வேளை இருங்கோவேலுடன் இணையவும் அனுமதிக்க மாட்டேன் என்றான் கரிகாலன். நீங்கள் என்ன அனுமதிப்பது என்று கேட்டார் அடிகள் சற்று துணிவுடன். வேறு யார் அனுமதிக்க முடியும் என்று கேட்ட கரிகாலன் நகைத்தான். ஏன், அவருக்கு சுயபுத்தி கிடையாதா என்று வினவினார். இருக்கலாம், ஆனால் சுயபுத்தியை மருமகனுக்கு எதிராக உபயோகப்படுத்துவாரா? என்ன சொல்கிறீர்கள் அரசே? பிரமிப்பு கரைகடந்து பிரவாகிக்க கேட்டார் அடிகள். நாங்கூர்வேல் மகளை நான் மணக்க ஏற்பாடு செய்துவிட்டேன் என்று பெரிய வெடியை எடுத்து வீசினான் கரிகாலன். அதை கேட்ட அடிகள் மட்டுமின்றி பூவழகியும் வியப்பின் எல்லையை எய்தியதால் ஆசனத்திலிருந்து சரேலென எழுந்து, உண்மையா அண்ணா, நாங்கூர்வேல் சம்மதித்து விட்டாரா என்று கேட்டாள். ஆமாம், அவருக்கு சம்மதந்தானா என்று அடிகளும் வினவினார். கரிகாலன் பெரிதாக நகைத்தான். அவர் சம்மதிக்கவில்லை, அவர் மகள் சம்மதித்து விட்டாள். இதோ இருக்கிறாள் சோழ நாட்டின் பிற்கால ராணி என்று வாயிற்படிக்கருகில் நின்ற அல்லியை கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்து பூவழகிக்கும் அடிகளுக்கும் முன்பாக நிறுத்தினான் கரிகாலன். என்ன, அல்லியா? இவளா நாங்கூர்வேள் மகள் என்று பிரமிப்புடன் கேட்டார் அடிகள். எப்படி அவள் நாங்கூர்வேல் மகள் என்பதை நிரூபிக்க முற்பட்ட கரிகாலன் திடமான குரலில் உறையூரில் பிரம்மானந்தரும் அறியாமலே நடந்தேறிய ஒரு பயங்கர நிகழ்ச்சியை விவரிக்கலானான். அத்தியாயம் 60 நிறைவுற்றது.